நீங்கள் வந்து பெரியார் வழியில் ஆட்சி செய்கிறோம், சமூக நீதி பேசுகிறீங்க, திராவிட அரசியல் பேசுகிறீங்க, ஆனால் இப்படிலாம் பேசிவிட்டு மறைமுகமாக ஆன்மீக கருத்து, இந்துத்துவ கருத்துக்களை புகுத்துறீங்களே, இது நியாயமான? ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை இவர் போன வாரம் சந்திச்சிருக்கிறாரு, மனு கொடுத்துருக்கிறாரு. அது கொடுத்த பிறகு இந்த ஸ்கூல்லாம் போய் நிகழ்ச்சி நடத்திட்டு வராரு. அவர் வந்துட்டு இதுமாரி நாங்கள் வந்து ஆன்மீக கருத்துக்களை நீங்கள் பாடங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மனு கொடுத்துருக்கிறாரு. அதே போல் நிறையா பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்காங்கிறது யாருக்கு தெரியும்? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்திக்கு எல்லா ஸ்கூல்லையுமே வந்து நீங்கள் வந்து உறுதிமொழி ஏற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் போடுறாங்க. இது வந்து அப்புறமா நம்ம சமூக முற்போக்கு அமைப்புகள், மாணவர் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் எதை நோக்கி இருக்குது? நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து உயர்கல்வியில் ரொம்ப முன்னேறி இருக்கோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இங்கே என்ன முன்னேறி இருக்குது? அரசு கல்லூரிகளில் பிரின்சிபாலோட அவ்வளோ வேகன்சி இருக்குங்க. எஸ்எம்சியோட உருவாக்கம் எப்படின்னா பள்ளிகளை பாதுகாக்கணும், மதசார்பின்மை பாதுகாக்கணும், சமத்துவத்தை வலியுறுத்தணும், அரசு பள்ளிகளை பாதுகாக்கணுங்கிறத அதோட நோக்கம். அந்த எஸ்எம்சியோட கவுன்சில் மெம்பர்கிட்டலாம் போய் கேட்டால் எங்களுக்கு இது தெரியவே தெரியாது, எங்கே பேசுனாங்கிறதும் தெரியல அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அப்போ தாமுவை தடை விதிச்சவங்க இப்போ இது மாதிரி நிகழ்ச்சி மட்டும் எப்படி நடத்த அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் என்பது எங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து paramporul ஃபவுண்டேஷன் சார்பாக mahavishnuங்கிறவர் வந்து இந்த பள்ளிகளில் சென்னையில் உள்ள அசோக் நகர் உள்ள பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சென்னையில் மிக முக்கியமான ஒரு பள்ளி பெண்கள் மேல்நிலைப்பள்ளினா இது நல்ல ஒரு டாப் ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச்சு எக்ஸாம் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்காக ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு அவர் அழைச்சிருந்துருக்கிறாங்க. அதில் வந்து அவர் பேசின கருத்து முழுக்க முழுக்க இந்துத்துவ கருத்துக்களை புகுத்துற அளவுக்கும் ஆன்மீக கருத்துக்களை புகுத்துற அளவுக்கு அவர் ஆன்மீக சொற்பொழிவு என்பது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வந்து மனு தர்மம், வர்ணாசிரம கோட்பாடு, பிறவி பலன் அடையிறது, பிறவி ஜென்மம் அடையிறது, கடந்த காலத்தில் நீங்கள் வந்து செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தான் இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள்லாம் பிறக்கிறாங்கன்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகள்லாம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திலாம் அந்த ஸ்கூலில் பேசியிருக்கிறாரு. அதே போல் மாந்தோப்பு ஸ்கூல்லையும் மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்துகிற அளவுக்கு சைதாப்பேட்டையில் உள்ள ஸ்கூலில் வந்து அவர் அதே மாதிரி பேசியிருக்கிறாரு. அந்த ஸ்கூலில் உள்ள பள்ளியில் உள்ள ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து அதை தட்டி கேட்டிருக்காரு. ஒரு ஸ்கூலில் நீங்கள் மத கருத்துக்களை எப்படி நீங்கள் பேசுகிறீங்க, மாற்றுத்திறனாளிகளை கேவலமாக எப்படி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. சக மாணவிகளுக்கு மத்தியில், ஆசிரியர்கள் மத்தியில் அவரையும் அசிங்கப்படுத்தி எதா இருந்தாலும் பார்த்துக்கோ, சந்திச்சிருவோம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஒரு அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு அந்த ஸ்கூலில் என்பது அவரோட ஸ்பீச் என்பது அங்கே அமைஞ்சிருக்கு. அதே போல் வந்து நீங்கள் ஆசிரியரோட பெரிய ஆளா, சிஓட பெரிய ஆளா, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொன்ன கருத்து எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு நடத்தினா யார் அதை நடத்துறது, யார் சொன்னது? நாங்கள் என்ன இந்திய மாணவர் சங்கம் நினைக்கிறோன்னா, பள்ளிக்கல்வித்துறை செயலர் வரைக்கும், பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் மேல்மட்ட அதிகாரிகள் வரைக்கும் இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை இவர் போன வாரம் சந்திச்சிருக்கிறாரு, மனு கொடுத்துருக்கிறாரு. அது கொடுத்த பிறகு இந்த ஸ்கூல்லாம் போய் நிகழ்ச்சி நடத்திட்டு வராரு. அப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு என்பது தெரியும்.
என்ன மனு
அவர் வந்துட்டு இதுமாரி நாங்கள் வந்து ஆன்மீக கருத்துக்களை நீங்கள் பாடங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மனு கொடுத்துருக்கிறாரு. அதே போல் நிறையா பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்காங்கிறது யாருக்கு தெரியும்? அதோட ரிசல்ட் தான் அந்த ஸ்கூல்லலாம் போயிட்டு ஆன்மீக கருத்து பேசுகிறதா நாங்கள் நினைக்கிறோம்.
இதுக்கு ஒப்புதல் தெரிவிச்சாரா அமைச்சர் தரப்புல?
அதுதான் இன்ன வரைக்கும் அவர் எதுவுமே சொல்லலை. பேசியிருக்கிறதுங்கிறது சமூக வலைதளங்களில் ஃபோட்டோ நாங்கள் பார்க்குறோம், அதில் என்ன வந்திருக்குங்கிறதும் தெரியல. ஆனால் அதோட ரிசல்ட் எந்த மாதிரி இருக்குது, அவரை சந்திக்கிறாரு, ஒரு வாரம் கழிச்சு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி ஆன்மீக கருத்துக்களை ஸ்கூலில் புகுத்துறது தான் நடக்குது. அப்போ ஒரு ஸ்கூலில் இது மாதிரியான ஒரு மத சார்பின்மையை போற்றக்கூடிய அதோட கோட்பாட்டை உடைக்கிற அளவுக்கு மத கருத்துக்களை, இந்துத்துவ கருத்துக்களை புகுத்துற அளவுக்கு இந்த ஸ்கூல் என்பது நடக்குது. மிக முக்கியமான ஸ்கூலு. நீங்கள் வந்து கடந்த காலத்தில் தாமு வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, ஈவெண்ட். அது வந்து ரொம்ப மாணவர்களோட மனசை ரொம்ப ரொம்ப டச் பண்ணி அவங்களுடைய உணர்வை தூண்டி அவங்கள அழுக வச்சு அந்த நிகழ்ச்சி என்பது நடத்தக்கூடாது, இது மாதிரி நடத்தணும்னா அனுமதி வாங்கணும் அப்படின்லாம் சொல்லி நடத்துறாங்க. அதை தடை விதிச்சிருக்கிறாங்க கடந்த காலத்தில். அப்போ தாமுவை தடை விதிச்சவங்க இப்போ இது மாதிரி நிகழ்ச்சி மட்டும் எப்படி நடத்த அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் என்பது எங்களுக்கு இருக்கு. இப்போ அது மாதிரியான சர்க்குலர் என்பதும் அனுப்பப்பட்டிருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இது மீது எந்த ஒரு விளக்கமும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தெரிவிக்கல. அந்த தினம் நடந்து நேற்றைய தினம் வந்து சமூக ஊடகங்களில் பரவனாகிறதுக்கு இன்னைக்கு வந்து உடனடியாக அந்த பள்ளிகளை முற்றுகையிட்டு காலையிலேருந்து 8 மணிலேருந்து துவங்கி எங்களுடைய போராட்டம் என்பது இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்தின் பேரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இங்கே வந்து CEO, இங்கே உள்ள தலைமை ஆசிரியர், இந்திய மாணவர் சங்க SFI தோழர்கள் எல்லாரையும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் SMC நாங்கள் சொன்னதுனால தான் நாங்கள் சேர்த்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலுடைய மேனேஜ்மெண்ட்டு, அந்த ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க. எஸ்எம்சியோட பணி என்னென்னா, எஸ்எம்சியினுடைய மெம்பரு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு தீர்மானம் போட்டால் தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும், அந்த நிகழ்ச்சியை நடத்த முடியும். ஆனால் இங்கே தீர்மானம் போட்டிருக்காங்களான்னா கிடையாது, தீர்மானமும் எந்த இதுவும் போடலை. அந்த எஸ்எம்சியோட கவுன்சில் மெம்பர்கிட்டலாம் போய் கேட்டால் எங்களுக்கு இது தெரியவே தெரியாது, எங்கே பேசுனாங்கிறதும் தெரியல அப்படின்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க. அப்போ எஸ்எம்சியோட உருவாக்கம் எப்படின்னா பள்ளிகளை பாதுகாக்கணும், மதசார்பின்மை பாதுகாக்கணும், சமத்துவத்தை வலியுறுத்தணும், அரசு பள்ளிகளை பாதுகாக்கணுங்கிறது அதோட நோக்கம். கடந்த காலத்தில் ஒரு ஏரியாவில் ஆதிக்கம் செலுத்துவர்கள் தான் பிடிஓவில் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து இருக்கக்கூடாது, அது எஸ்எம்சி மாரியில் கொண்டு வரணும், எல்லாரையும் இணைச்சி ஒரு கவுன்சில் மாரி அமைக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து தான் பண்ணாங்க. அது வந்து எப்படி இதை வலியுறுத்தும்? அப்போ யாருக்கிட்ட இந்த மாதிரியான பொய் சொல்கிறாங்க? அப்போ வந்து உடனடியாக அவங்க வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை என்பது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. உடனே அங்கேருந்து நாங்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சு வெளியில் வந்தோம். அங்கே வந்து ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் வந்து என்ன அட்ரஸ் பண்ண வந்தோம்னா, உங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இங்கே ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு, அவர் வந்து இது நடந்ததை தவறுங்கிறத ஓப்பன் டாக்கில் அவர் அறிவிக்கணும். இல்லைன்னா எங்களுடைய போராட்டம் என்பது அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து வெளியில் போகிறப்ப கண்டிப்பாக கருப்பு கொடி காட்டுவோம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ப்ரெஸ் அட்ரஸ் பண்ண வந்தோம். உடனே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக அங்கே வந்துட்டார். அவர் வரப்ப எங்களுடைய SFI தோழர்கள் எல்லாரும் அவர் வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, அவருடைய செய்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து, செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே ஒரு கோஷமிட்டு முழக்கமிட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பிறகு காவல்துறை அவங்கெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உள்ளே வந்தார். நாங்கள் உள்ள பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தால் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நாங்கள் எல்லாருமே அவரை போய் வழிமறிச்சிட்டோம். வழிமறித்து நீங்கள் வந்து பெரியார் வழியில் ஆட்சி செய்கிறோம், சமூக நீதி பேசுகிறீங்க, திராவிட அரசியல் பேசுகிறீங்க, ஆனால் இப்படிலாம் பேசிவிட்டு மறைமுகமாக ஆன்மீக கருத்தை இந்துத்துவ கருத்துக்களை புகுத்துறீங்களே, இது நியாயமானு கேட்டபோது இது தவறு நடந்துருச்சு, இது வந்து யார் இது நடத்த சொல்லியிருக்காங்க அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக எல்லாருக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்பணும், எல்லா ஸ்கூலுக்கும் மத கருத்துக்களை ஆன்மீக கருத்துல புகுத்துற அளவுக்கு எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு சர்க்குலர் போடணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்க அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உடனடியாக இந்த சர்க்குலர் போகணும், இல்லைன்னா எங்களுடைய போராட்டம் என்பது அவங்க மீது நடவடிக்கை எடுக்க விட அடுத்த கட்டம் நகருங்கிறத தான் சொல்லிட்டு தற்காலிகமாக போராட்டத்தை நாங்கள் நிப்பாட்டியிருக்கிறோம். இது ஏதோ தமிழ்நாடு அரசு இதை மட்டும் முடிக்கல. கடந்த காலத்தில் நீங்கள் ஒரு போன வாரம் பாருங்களேன், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்திக்கு எல்லா ஸ்கூல்லையுமே வந்து நீங்கள் வந்து உறுதிமொழி ஏற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் போடுறாங்க. இது வந்து அப்புறமா நம்ம சமூக முற்போக்கு அமைப்புகள், மாணவர் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் எதை நோக்கி இருக்குது? ஆன்மீகத்தை மட்டுமே மையப்படுத்தி இந்த பள்ளிக்கல்வித்துறை செயல்படுதாங்கிற ஒரு கேள்வி எங்களுக்கு அச்சமும் எழுது. ஒரு சமூக நீதி, திராவிட அரசியல், பெரியார் மண்ணு, பகுத்தறிவு, சுயமரியாதைன்னு பேசிட்டு கல்வி இன்னைக்கு மத ரீதியாக கூறு போடுறத ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இன்னைக்கு வந்து இங்கே ஃபோக்கஸ் அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு, ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து உயர்கல்வியில் ரொம்ப முன்னேறி இருக்கோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இங்கே என்ன முன்னேறி இருக்கு? அரசு கல்லூரிகளில் பிரின்சிபாலோட அவ்வளோ வேகன்சி இருக்குங்க, ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குங்க. இன்னைக்கு ஸ்கூலில் பல 365 ஸ்கூலுக்கு மேலே இன்னைக்கு பல ஸ்கூலில் தலைமை ஆசிரியர் கிடையாதுங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட பிரச்சனை இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கல்வியில வளாகத்திலையும் மாணவிகளுக்கான பாலியல் வன்கொடுமை என்பது நடந்துகிட்டு இருக்கு. அதை தடுக்க அது குறித்து எந்த ஒரு இதுவும் பண்ணலை இந்த தமிழ்நாடு அரசு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் அரசியல் செய்கிறோம், அது செய்கிறோம், இது செய்கிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு ஏதாவது அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போலி என்சிசி மூலயமா எங்கெங்கெல்லாம் கூட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 வருஷம் வரைக்கும் இங்கே நடந்திருக்கு அந்த போலி என்சிசி. இதெல்லாம் தெரியாமல் அப்போ பள்ளி கல்வித்துறை எவ்வளோ அலட்சியத்தோடு இருக்குது, அப்போ எவ்வளோ மெத்தனமாக இருக்குது. ஒரு என்சிசி முகாம் நடக்குதுன்னா அது யார் என்ன ஏதுங்கிறத முழுமையாக ஆராயவேணா. ஒரு மாணவி யாரை நம்பி அனுப்புகிறாங்க? இங்கே உள்ள ஆசிரியர் நம்பி தானே அனுப்புகிறாங்க. ஒரு செகண்ட் பேரண்ட்னு சொல்கிறீங்களே, அப்போ அவங்கள நம்பி அனுப்புறப்ப ஒரு போலி என்சிசி மூலமாக அனுப்பி அவங்களுக்கு பாலியல் துன்புறத்துக்கு ஏற்படுத்திருக்காங்களே. அப்போ தமிழ்நாடு அரசு எதை நோக்கி இருக்கு? முழுக்க முழுக்க கரப்ஷனாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள பேராசிரியர்கள் 11 காலேஜில் வேலை செய்கிற மாதிரி கணக்கு காட்டியிருக்காங்க போலியா. அவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு. அதை தடுக்க அவங்கள துப்பு இல்லை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியல. அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகம் வந்து
பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வியும் வந்து இப்போ ஆன்மீக அரசியல மறைமுகமா முன்னெடுக்குதுன்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா தொடர்ந்து அது மாதிரியான நடவடிக்கைகள்
ஆமாம், நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக வந்து சமீப காலத்துல இருந்து
ஏன்னா நடவடிக்கை எடுக்கதான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்ட கல்வி அலுவலர் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அறிவிப்பு ஜீவோ அனுப்புனாங்க. இப்போ இங்க நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்கனவே இது போன்ற மோட்டிவேஷனல் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு ஒரு ஜீவோ இருக்கு.